வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 1 ஏக்கர் 41 சென்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ECR Kuvathur அடுத்த Mugaiyur வெஸ்ட் சைடில் கரெக்டாக 5 கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதனுடைய டோட்டல் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 600 ஃபீட் வந்து டோட்டல் ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. ஒரே சிங்கிள் ஓனரோட ப்ராப்பர்ட்டி, முழுவதுமாக செம்மண் பூமி, Punjai land, 40 feet road, அதாவது 40 அடி ரோடு. ரோடோட கல் எங்கே நட்டுருக்காங்கன்னு பாருங்கள். இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பிரித்து எடுத்துக்கலாம். அதாவது மினிமம் ஒரு 25 சென்ட்டு, 30 சென்ட்டு அது மாதிரி நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இதில் ரோடுக்கு ஈவனான பகுதி முழுவதுமாக தெரியுதான்னு பாருங்கள். முழுவதுமாக ஃபென்சிங் பண்ணுறதுக்காக சர்வே கல் நட்டுருக்காங்க. ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. தேவைப்படுறவங்க எங்களோட நம்பருக்கு கூப்பிடுங்க. எங்களுடைய பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். யாருனா தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோட உங்களுடைய ப்ராப்பர்ட்டி இருந்தாலும் சொல்லுங்கள். நல்ல ப்ரைஸில் இருந்ததுன்னா நம்ம வந்து நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணலாம். இதோ கார் நிற்குது பாருங்கள், அதிலிருந்து ஸ்டார்ட்டு. இதுதான் முழுவதுமான ப்ராப்பர்ட்டி, தெரியுதான்னு பாருங்கள். முழுவதுமாக ரோடு ஃப்ரண்டேஜ். அருகாமையில் 1 ஏக்கர், 3 ஏக்கர், 4 ஏக்கர் 25 சென்ட் அந்த மாதிரியும் இருக்குது.